தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடே தீப்பிடிச்சி எரிஞ்சு போய் இவங்களுடைய உடைமைகள் எல்லாமே இழந்து நிற்கிறாங்க. நம்மள்ட்ட ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. இவங்களுக்கு தேவையான ஒரு மாதம் அரிசி, மளிகை ஜாமான், கொஞ்சம் காய்கறி வாங்கி கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு புத்தாடைகளும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். அப்புறம் தம்பி ஃபோனில் கேட்கும்பொழுது, அண்ணா என்னோட ஸ்கூல் பேக்கெல்லாம் எரிஞ்சிருச்சு, ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நேற்று பதினாறாம் தேதி நம்மளுடைய என்னுடைய சொந்த கலை நிகழ்ச்சி, நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் வம்பன் வீரமாளி கோயிலில் இசை நிகழ்ச்சி நட நடைபெற்றது. அந்த இசை நிகழ்ச்சியில் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் நமக்கு எல்லா மேடையிலையும் அன்பளிப்பாக உங்களால் முடிஞ்சதை உதவி செய்வாங்க. அந்த அன்பளிப்பு பணத்தில் இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய இந்த ரெண்டு பசங்களுக்கும் ஸ்கூல் பேக் வாங்குறதுக்காக அந்த அன்பளிப்பு பணம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காசு நான் என்னல அதுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் பேக் வாங்குறதுக்காக அந்த பணத்தை நம்ம தம்பிட்ட வாங்க தீபா குடி ஓகே ஸ்கூல் பேக் ரெண்டு பேரும் ஸ்கூல் பேக் வாங்குறதுக்காக நம்ம உதவி செஞ்சுருக்கோம்.
தீபன் தீபன் கையில் வை.
தம்பிகளோட படிப்பு செலவு, இந்த பிள்ளைங்களுக்கான என்ன உதவி அப்படின்றத நம்ம தொடர்ந்து இவங்களோட நம்ம தொடர்புல இருந்து இவங்களுக்கு என்ன வேணுமோ நம்ம அதுக்கான படிப்பு ரொம்ப முக்கியம். அதனால உங்களுக்கான உதவியை கண்டிப்பாக நம்ம ஏதாவது செய்வோம். இதில் இருக்கிறத நீனாக்காவும் பேக் வாங்கிக்கோங்க. ம் இருக்கிறதுக்கான பேக் வாங்கி அப்புறம் நம்ம ஸ்கூல் மறுபடியும் போவில்லை, அப்போ யூனிஃபார்ம் பேக் எல்லாமே நல்ல பேக்காக வாங்கி தரேன். சரியா? நல்லா படிக்கணும், படிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? நன்றி சொல்லு.
நன்றி நன்றி.
ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.